வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இது மாத்தூர் தொட்டி பாலம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், Kanyakumari யிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது போகிற வழியில் வந்து பத்மநாபபுரம் பேலஸ் இருக்குது. அதை தாண்டி வந்து திற்பரப்பு ஃபால்ஸ் இருக்குது. எல்லாமே இது ஒரே லைனில் போய் பார்த்துடலாம் அந்த மூணையும். இந்த பாலம் எப்போ கட்டினாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஐயா காமராஜர் பீரியடில் தான் கட்டியிருக்காங்க. 1969 கட்டியிருக்காங்க. இதோட எவ்வளோ செலவில் இதை கட்டியிருக்காங்கன்னா, 13 லட்சத்துக்கு 10,000 ரூபா கம்மி, 12.90 லட்சத்துக்கு தான் அதை கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தோட நீளம் எவ்வளவு அப்படின்னு சொன்னால் 1204 அடி இந்த பாலத்தோட நீளம். உயரம் வந்து 104 அடி. 28 தூணில் வந்து இந்த பாலம் தாங்குது. கீழே வந்து இந்த பாலத்துக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஒரு ஆறு போகும். தண்ணி கம்மியாக போச்சுன்னா அங்கே குளிக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சூப்பராக இருக்கும் இடம் வந்து பார்த்தோம்னா. ஒன்றும் இல்லை, இந்த தொட்டிப்பாலம் மட்டும்தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் பக்கத்தில் அந்த தொட்டிப்பாலத்தை தண்ணி போச்சுன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தொட்டிப்பாலத்து பக்கத்தில் அந்த தண்ணி அந்த தொட்டிப்பாலத்து மேலே போகுதுல, அது எவ்வளோன்னா 7 அடி உயரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குளிக்கிறதுக்கு அலௌட் கிடையாது. போய் நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு அழகான இடம், ஒரு அருமையான இடம். மனசு அப்படியே நிம்மதியாக இருக்கும். இங்கே எனக்குள்ளே போய் நின்று அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாலே. நீங்கள் கீழே குளிக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே நீங்கள் அந்த சின்ன ஒரு ஆறு ஓடுதில்ல, அதில் போய் நீங்கள் குளிச்சுக்கிறலாம். அந்த காலத்துலேயே எவ்வளோ அழகாக எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இன்ன வரைக்கும் இந்த பாலம் அவ்வளோ கம்பீரமாக நிற்கிது. அந்த பக்கம் இருக்கவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் இந்த பாலத்தோட மகிமை என்னன்னு. ஏன்னா ரெண்டு ஊருக்கு இடையில ஒரு நீர்வரத்தே உருவாக்கியிருக்காங்க. ஐயா காமராஜர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகே மக்களை, இதோடு அதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.